நிர்வாக சொந்தங்களும் பயிற்சியாளர் சொந்தங்களும் உறுப்பினர் சொந்தங்களும் நீங்க என்ன பண்ணணும்னா உடனடியாக உங்களுடைய ஆதார் கார்டு நகல் எடுத்துக்கணும். அதை வந்து புரோட்டோகால் தேவைப்பட்டது அப்படின்னு நம்ம கொடுக்கணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் முதலமைச்சர் ஸ்டேஜில் இருந்துட்டு போயிடுவாரு, இந்த ஒண்ணுக்கு மட்டும் முதலமைச்சர் வாங்க உள்ள வர்றார். அதுக்கு வேண்டி அந்த நீங்க ஈசா யோகா மையத்துல போடுவாங்க இல்லைங்களா, உள்ள வர்ற மாதிரி ஸ்டேஜ், அந்த மாதிரி ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. அப்ப நிறைய புரோட்டோகாலோட நம்ம நிகழ்ச்சி பண்றோம். ஏப்ரல் ஆறாம் தேதி ஒட்டுமொத்த கொங்கு நாடே அந்த நிகழ்ச்சி எதிர்நோக்கி காத்திருக்கும். அந்த நிகழ்ச்சியில பட்டை பச்சை பட்டாடை உடுத்தி நெஞ்சில காராளம் கலைச்சங்க நாட்டு மாட்டு இந்த லோகோவோட நம்ம இருக்கும் பொழுது இதை விட வேற பெருமை நம்ம valli kummi ஆற்றுல அந்த கடவுள் நம்ம கொடுக்கிற பெரிய வரப்பிரசாதம். எத்தனையோ கலைக்குழுக்கள் இருந்தால் கூட இந்த பெரும் வாய்ப்பை காராளம் கலைச்சங்கத்துக்கு தந்த கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியாகட்டும் அந்த கொங்கு நாடு kalaikulu என்றென்றைக்கும் நம்ம நன்றி நன்றி ஒரு கடன் பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த சிறப்பான நிகழ்ச்சி எதிர்நோக்கி ஒவ்வொரு நாள் நீங்க பதிவு பார்த்திருப்பீங்க. எனக்கு பதிவு போடுறதே ஒரு வேலையா இருக்குது. ஏன்னா எல்லா தகவலும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கணும். எங்க ஆசிரியர்களுக்கு மட்டுமோ நிர்வாகிகளுக்கு மட்டுமோ பயிற்சியாளருக்கு மட்டும் தெரிஞ்சா பத்தாது, அந்த தகவல் எல்லாம் உங்களுக்கும் தெரியணுங்கிறதுக்கு வேண்டியதுதான் அந்த பதிவுகளை ஒன்னொன்னு பதிவு பண்றோம். இங்க இருக்கும் அனைத்து சொந்தங்களையும் கொடிசியாவுக்கு நாங்க இதே ஒரு அழைப்பதில் அழைக்கிறோம். நீங்க வர முடியலன்னா தமிழக சேனல்ல பாருங்க, நேரடி ஒளிபரப்பாக பன்னிரெண்டுக்கும் மேற்பட்ட தொலைக்காட்சிகள் நேரடி ஒளிபரப்பு பண்றதுக்கு நாங்க கொடுத்திருக்கிறோம். அவர்களும் நேரடி ஒளிபரப்பு பண்ணுவாங்க. வருகிற ஞாயிறு போய் அடுத்த ஞாயிறு ஏப்ரல் ஆறாம் தேதி கொடிசியாவே கொங்கு நாடு முழுவதும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு அன்றைக்கு மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை காராளம் கலைச்சங்கம் அந்த களத்தில் இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நம்ம புராணத்துக்கு போலாமுங்க. அப்படி தேவலோகத்திலிருந்து வந்த நாரதர் பெருமான் பூலோகத்துல வந்து பார்க்கும்போது அழகான ஒரு பொண்ணு திணைப்புணத்தை காவல் காத்துக் கொண்டிருக்கிறாள். திணைப்புணத்தை காவல் காத்துக் கொண்டிருக்கிறாள். இப்ப அந்த பொண்ணை பார்த்து யாருமா நீங்க கேட்கும் போது என்னுடைய பேர் valli, என்னுடைய தந்தையினுடைய பேர் நம்பிராஜன், தாயினுடைய பேர் நங்கை மோகினி, எங்க ஜாதி குறவர், எங்க குல வழக்கப்படி நான் இப்ப திணைப்புணத்தை காவல் காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்றான். இப்ப உடனே அந்த நாரதர் பெருமான் சரி இவ்வளவு அழகாவும் அறிவாவும் பேசுகிற பொண்ணை ஏன் நம்ம முருகப்பெருமானுக்கு திருமணம் நடத்தி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி விருப்பப்படுறார். அப்படி தன் விருப்பத்தை வெளிப்படுத்தும் விதம் எப்படி என்றால், தாம் தைய தத்தித்தோ
தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை
தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னாம்
தைதை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைரை கல்யாணம் செய்தீரம்மா அந்த கந்தவட்டி வேலனையே.
தைதை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைதை போம் போம் நாரதரே சுய புத்தி உனக்கில்லை சொன்னே.
தைதை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைதை தவத்தில் பெரியவரே ஐயா சந்நியாசி ஆனவரே.
தைதை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைதை வயசில் பெரியவரே ஐயா வன்மையுள்ள நாரதரே.
தைதை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைதை கால்சிலம்பை தாரும் பெண்ணே நான் கணமதுர சென்று வாரே.
தைதை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைதை மணிச்சிலம்பை தாரும் பெண்ணே நான் மாமதுர சென்று வாரே.
தைதை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைதை செண்பக பூ போட்டுமே உனக்கு செந்தமிழில் தாளாட்டியே.
தைதை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைதை ஆகாது மாமுனியே நான் அருக்கிலியால் தவமே இருந்தேன்.
தைதை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைதை மணிச்சிலம்பை தாரும் பெண்ணே நான் மாமதுர சென்று வாரே.
தைதை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தாம்.
தைய தத்தித்தோம் தகதிகளும் தாராதைய தையத்தோம் தை.
அப்படி அந்த கந்தபெருமானிடம் செல்கிற நாரத பெருமான் நேரா தேவலோகம் போய் கந்தபெருமானை பார்க்கிறார். முருகா, உனக்கு ஒரு பொண்ணை பார்த்துட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லும் போது அவரு தெய்வான சமேதமா அழகா குடும்பம் நடத்திட்டு இருக்கிறார். அவர்கிட்ட போய் உனக்கு ஒரு பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்குன்னு சொல்லும் போது நாரதர், நீங்க இப்ப கலகம் பண்ணுவீங்கன்னு தெரியும், அதை இப்ப நான் சந்தோஷமா கொடுத்து நடத்திட்டு இருக்கிறேன், இப்ப வந்து கலகம் பண்றீங்கன்னு சொல்லி சொல்றார். அப்போ நாரத பெருமான் சொல்றாரு, முருகா, உனக்கு இரண்டு மனைவி என்பது நீ ஒன்னும் அந்த நீங்களும் இரண்டு மனைவி கல்யாணம் முடிச்சு ரொம்ப சந்தோஷமா இருப்பதற்கு அல்ல. ஒரு மனிதனுக்கு இரண்டு சக்திகள் உண்டு. ஒன்று கிரியா சக்தி, மற்றொன்று இச்சா சக்தி. அதை உணர்த்துவதற்காகவே உனக்கு இரண்டு மனைவின்னு சொல்லி சொல்றாரு. நாரதர் பெருமான் சொன்னா சுப்பிரமணிய பெருமான் கேட்க மாட்டேங்கிறார். ஏன்னா இவர் ஏதாவது ஒரு கலகம் பண்றதுக்கு அப்படி சொல்லுவாருன்னு சொல்லி
Thanks அண்ணா.
அப்படி அந்த நாரதர் பெருமான் கிட்ட சொல்றாரு, வேண்டாம், எனக்கு ஏற்கனவே தெய்வானை என்ற ஒரு மனைவி இருக்கிறா, எனக்கு வேற மனைவி வேண்டாம்னு சொல்லும் பொழுது, ஒரு மனிதனுக்கு இரண்டு சக்திகள் உண்டு, ஒன்று கிரியா சக்தி மற்றொன்று இச்சா சக்தி. அதை உணர்த்துவதற்காக இரண்டு மனைவின்னு சொல்றாங்க. கேட்க மாட்டேங்கிறாரு. உடனே தான் வரைந்து வைத்திருந்த அந்த வள்ளியம் பெருமாட்டினுடைய ஓவியத்தை எடுத்து காட்டும் பொழுது அழகில மயங்கிய சுப்பிரமணிய பெருமான் நேராக தேவலோகத்திலிருந்து பூலோகம் வருகிறார். அவருடைய பெருமையை நாம் சொல்லும் விதம் எப்படி என்றால், இந்த சாமிக்கு இந்த கும்பக்காணிக்கு போடுற நிகழ்வு இருக்கிறதுனால அந்த நேரத்தில் நம்ம அதிகமாக ஓய்வு எடுப்போம். அது வரைக்கும் கொஞ்சம் வேகம் ஒத்துழைப்பு கொடுங்க. தாம் தைய தம்
தித்தோ தகதிகதோ தாராதைய தையத்தோம் தை
தன்னே நன்னே நானே நன்னே நான் நாம் தானம் தானே நானே நன்னே நான் நாம் தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் நான் நாம் நன்னே நான் நாம் ஆந்தையா
தை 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 ஆம் செய்தா தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னே நான்னா தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் நான்னா நன்னே நான்னா.
கை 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 ஆந்தையா சுருளி மலை மீதில் மேவும் சீலா உன்னை தோத்தரிப்பேன் சுப்பிரமணிய பாலா.
ஆமா அதே
பசுந்தொகை மயில் மீதில் ஏறி வாங்குடனே வாடும் எங்கள் ஐயா முருகையா.
சபாஷ். ஆம் செய்தா தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் நான்னா நன்னே நான்னா.
டை டை ஜெய். ஆந்தையர் மூன்றாம் படி கடந்து நின்று அப்பன் மொட்டையாண்டி கரகரோ என்று தினம் சக்தி தரும் தென்பழனி சக்தி தரும் வேலவனை கண்டு மனம் கொண்டு
ஆமா. அரே. சபாஷ். ஆம் செய்த தன்னே நன்னே நானே நன்னே நான்னா. தானம் தானே நானே நன்னே நான்னா. தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் நான்னா. நன்னே நான்னா.
ஆந்தையர் கண்ணியமுடனே பலனாலோ மச்ச காவடி உன் சன்னதியில் சுழலோ அந்த காட்சி தன்னை என்ன சொல்வேன் கேட்டு விளையாடு ஐயாமானே valli தேனே.
ஆமா. அரே. சபாஷ். ஆம் செய்த தன்னே நன்னே நானே நன்னே நான்னா.
ஜெய்
தானம் தானே நானே நன்னே நான்னா.
ஜெய்
தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் நான்னா.
ஜெய்.
நன்னே நான்னா.
ஆந்தையர் இப்படிக்கு எற்றதப்பல் முருகா இது எப்படியும் நீ மணப்பாய் valli அந்த காட்சி தன்னை என்ன சொல்வேன் கேட்டு விளையாடு ஐயாமானே valli தேனே.
ஆமா. ஒரே. சபாஷ். ஆம் செய்த தன்னே நன்னே நானே நன்னே நான்னா.
ஜெய்
தானம் தானே நானே நன்னே நான்னா.
ஜெய்.
தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் நான்னா. நன்னே.
சுப்பிரமணியர் போய் நேரா அந்த கடவுள் அவதாரமே போகாம வேடுவனாக வேடம் தரித்து அந்த பெண்ணிடம் போய் இந்த சுப்பிரமணிய பெருமான் நான் உன்னை விரும்புறேன்னு சொல்லி உடனே சொல்ல முடியாது. அதனால இந்த வழியாக மானொன்று வந்துதான் கேட்கிறாரு. அப்படி மானொன்று வரவில்லையேன்னு சொல்லி அந்த வள்ளியம் பெருமாட்டியிடம் அந்த சுப்பிரமணிய பெருமான் விவாதிக்கிறது எப்படி என்றால், தாம் தைய.
சக்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
இவர் நம்பர் இருக்கல்ல, இந்த அண்ணன் நம்பர், அந்த அண்ணன் நம்பர் இருக்கல்ல, வீடு கூப்பிட்டு கேட்கக்கூடாது. அட்ரஸ் எங்கன்னு இது இது சொன்னது அதை போய் எங்க இருக்குன்னு எல்லாத்துக்கும் எங்கெங்க எங்க டான்ஸ்னு சொன்னீங்கன்னா அட்ரஸ் கேட்க, வீடு கேட்க வேண்டியதானே.
நடந்துட்டு இருக்கோம். இப்போ சாமி கும்பிட்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் சாமி கும்பிட்ட உடனே கும்பகாணிக்கு போடுற கூப்பிடுவோம். அப்படியே அந்த ஓரத்துல லைனா வந்து இதை சுத்தி வந்து கும்பகாணிக்கு போட்டு திரும்ப இதே இடத்துக்கு வந்துருங்க.
இடம் இடம் கிடைக்காது. யாருக்கு? கூட நல்லா இருந்து கொடுப்பாங்க. கூட்டமெல்லாம் புக் பண்ணிருச்சு.